அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகளை பார்க்க போகிறோம். குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியர்களை, ஐ மீன் அகதிகள்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம சட்டவிரோதமாக உள்ளே போயிருக்காங்கன்னும் போது அவங்க அகதிகள் சொல்கிறாங்க. அகதி திருப்பி அனுப்பும்போது கை கால்கள் கட்டப்பட்டு அனுப்பப்பட்டிருப்பதாங்க இன்றைக்கி நாடாளுமன்றமே பெரிய அளவுக்கு முடங்கி இருக்கிறது. நேற்று கூட அந்த பிக்சரை ஒன்று உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஆனால் ஆக்சுவலாக ஷேர் ஷேர் பண்ண இமேஜ் அதை சம்மந்தப்பட்டதில்லை. ஆனால் அதுக்கப்புறம் அமெரிக்கா சார்பு ஒரு வீடியோ பதிவு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதுதான் இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனையானது. வந்து இறங்குனவங்க ஆமாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நிகழ்வுகள், என்ன நடந்தது, நம்ம இதை பற்றி நம்ம ரொம்ப டீட்டெயிலாக கூட பேசியிருக்கோம். பிரேசிலில் என்ன எதிர்ப்புகள் தெரிவித்திருந்தாங்க. ஸோ அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய நக நிக நிகழ்வுகளும் அந்த USAID பற்றி நம்ம பார்க்க போகிறோம். USAID அப்படின்னா அதுக்கான ஃபண்ட் ரிலீஸ் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறோம் பாருங்கள். இந்த உக்ரைன் போர் நடக்கிற சமயத்தில் ஹாலிவுட் நடிகர்கள்லாம் நிறைய பேர் வந்து உக்ரைனுக்கு விசிட் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இவங்க USAID fund கொடுத்து தான் போக வச்சுருக்காங்களா. போங்க, போயிட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட கை கொடுத்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வாங்க, நீங்கள் வந்து பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆஃபரை கொடுத்து தான் அனுப்பியிருக்காங்களா. அதுக்கு கூட USAID தான் சொல்கிறாங்க. என்ன பாஸ் கடைசியில் இப்படி பண்ணிட்டீங்களே. இந்த மாதிரி நிறைய விஷயங்களும் சுவாரஸ்யங்களும் இந்த பதிவில் அடங்கி இருக்கிறது. வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இந்தியர்களை திருப்பி அனுப்பும்போது அவமானப்படுத்தி விட்டார்கள், இந்தியர்களை கை விலங்கு போட்டு அனுப்பி விட்டார்கள் அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி பெரிய அளவுக்கு எதிர்கட்சிகள்லாம் நிறைய எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. நம்ம அரசியல் பார்க்க வேண்டாம், ஆக்சுவல் ஃபேக்ட் என்னன்றது நம்ம நிறைய நம்ம பேசியிருந்தோம். ஏன்னா அது அது அந்த ஆங்கிள் நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம ரெகுலர் ஆங்கிளில் பார்த்தோன்னா பிரேசில் இதே மாதிரி தான் அனுப்புனாங்க. அப்போ பிரேசில் அரசாங்கம் தனது கடுமையான கடும் கண்டனத்தை பதிவு செய்திருந்தது. என்னென்னா, என்ன நீங்கள் பண்ணுறீங்க, எப்படி நீங்கள் திருப்பி அனுப்புகிறீங்க, கை விலங்குகள் கட்டப்பட்டு தான் நீங்கள் அனுப்புறீங்களா, இது வந்து நியாயமானு கேட்டாங்க. அப்புறம் மெக்சிகோவுக்கு அனுப்பும் போதும் மெக்சிகோன் அதிபர் கிளாடியா ஷென்பாம் அவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஒரு படி மேலே போயிட்டு கொலம்பியா அக்செப்ட் பண்ணவே மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணுறாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு நாடுகளாக நாடு கடத்தப்படுகிறார்கள். இவங்கெல்லாம் யார்? அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்கிறாங்க? கிரிமினல்ஸுன்றாங்க. ஏன் அப்படின்னா பத்திரிகையாளர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்குறாங்க, இவங்க எப்படி நீங்கள் கிரிமினல்ஸ்ன்னு சொல்கிறீங்க, அகதிகளாக உள்ளே வராங்க, அகதிகளாக உள்ளே வரவங்கள நீங்கள் கிரிமினல்ஸ்ன்னு எப்படி நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுறீங்க, அந்த வார்த்தைக்கான விளக்கங்கள் தெரியுமா அப்படின்ற மாதிரி வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லிவிட் அவங்க கிட்ட கேட்கும்போது, ஒரு நாட்டோட சட்டத்திட்டங்களை மதிக்காம இல்லீகலாக வேறு வழியில உள்ள வந்தாங்கன்னா அவங்களும் கிரிமினல் தான். ஏன்னா ஒரு நாட்டோட சட்டத்திட்டங்களே மதிக்காம அவங்க இல்லீகலா உள்ள வரவங்களுக்கு பேர் என்ன, நல்லவர்களா கெட்டவர்கள் தானே, கிரிமினல்ஸ் தானே. அப்ப எல்லாருமே ட்ரீட் லைக் ஏ கிரிமினல்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து அமெரிக்கா இந்த மாதிரி இல்லீகல் மைக்ரன்ஸை விலங்க போட்டு தான் அனுப்புறாங்க. இது இப்போ நேற்று சட்டம் இல்லை, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்தே அனுப்புகிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்தில் அனுப்பும்போது கொஞ்சம் டீசெண்டாக அனுப்புனாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலில் அனுப்பும்போது கூட இதில் இது வரைக்கும் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தெட்டு பேர் அனுப்பியிருக்காங்க. ஆனால் இந்த மாதிரியான சட்டங்கள் இருந்தாலும் இதற்கு முன்பு ஆயிரம் பேர்த்துக்கு மேலே வந்தாங்கல்ல, அவங்களுக்கு விலங்கு போட்டு அனுப்பப்பட்டதா அப்படின்னா விலங்கு போட்டு அனுப்பலை. ஏன்னா இந்திய அரசாங்கம் ஒரு கோரிக்கையை வைத்தது. ஆனால் இப்பயும் என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் அமெரிக்கா கிட்ட கோரிக்கைகளை வைத்தோம், ஆனால் அமெரிக்கா அதை நிராகரித்து விட்டது, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் எனது கண்டனங்களை பதிவு செய்கிறோம் அப்படின்ற மாதிரியும் வந்து விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்க இலீகல் மைக்ரன்ஸ் அப்படின்னா இவங்க நிஜமாவே அது இலீகலாக உள்ளே போகணும்னு எய்ம் பண்ணி போனாங்களா அப்படின்னா, வந்திருந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு மேலே எங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அங்கே இருக்கிறது, நீங்கள் லீகலாக தான் போக போகிறீங்க அப்படின்னு என்கிட்ட பாஸ்போர்ட் வாங்கிட்டு கடைசியில் எங்களை இலீகலாக அனுப்பிட்டாங்க. எல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள், இடைத்தரகர்களால் ஏமாற்றப்பட்டிருக்கிறார்கள்ன்றாங்க. ஒவ்வொருத்தரும் குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் செலவு பண்ணிட்டு உள்ளே போயிருக்காங்க. எங்கே? அமெரிக்காவுடைய மெக்சிகோவுடைய எல்லை பகுதியிலிருந்து போனவங்க. இந்த மாதிரி ஏழு லட்சம் பேர் இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, இந்த மாதிரி எல்லா நாடுகளிலும் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படுகிறார்கள். இடைத்தரகர்கள் உள்ளே புகுந்து உங்களுக்கு அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்குறேன் இங்கே கொடுக்குறேன்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட் எல்லாம் வாங்கி கடைசியில் அங்கே விமான நிலையத்தில் இறங்கும் போது தான் தெரியுது இது மாதிரி ஏமாற்றப்பட்டவர்கள் ஆயிரம் ஆயிரம் லட்சம் கணக்கான பேர். ஸோ அதனால் அந்த இடைத்தரகர்கள் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் சட்டவிரோத குடிய குடியேற்ற தடுப்பு சட்டத்தின்படி இப்படி தான் நாங்கள் அனுப்புவோன்றாங்க. ஸோ அவங்க என்ன கால்குலேட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, ஆஸ் ஏ கிரிமினல் எல்லாரும் கை கால்கள் கட்டப்பட்டு அனுப்பலைன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்றா சேர்ந்து பண்ணிடுவாங்களான்னு அடிப்படையில் அனுப்புகிறாங்களா? இதுலேயும் என்னென்னா, பெண்கள் குழந்தைகள் அவங்கள் அவங்களோட கை விலங்கு கால் விலங்குகள் கட்டப்படலன்றாங்க. பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் கட்டப்படலன்றாங்க. அதே மாதிரி ஏஜ்டு பர்சனுக்கும் கட்டப்படலன்றாங்க. ஆனால் அந்த மிட் ஏஜ் நம்பர்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஜென்ஸுக்கு மட்டும் கை விலங்குகள் கால் விலங்குகள் கட்டப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது குறிப்பாக இப்போ அமெரிக்கா நிர்வாகம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை வந்து அந்தந்த நாட்டுக்கு அப்படி அனுப்பும்போது அப்போ தான் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் மறுபடியும் நம்ம உள்ள நுழைஞ்சா இப்படி நம்மளை ஒரு கைதி போல கிரிமினல் போல திருப்பி அனுப்புகிறாங்க அப்படின்னு உணர்ந்தால் மட்டும்தான் மறுபடியும் அவங்க அமெரிக்காவுக்கும் வரமாட்டாங்கன்றத ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க அவங்க. அது ரொம்ப முக்கியம். ஏன்னா சப்போஸ் ஒருத்தர் இது மாதிரி இல்லீகலாக போயிட்டு நல்லா வளர்ந்துட்டாரு, நல்லா வாழ்ந்துருக்கிறார் அப்படின்னா இங்கே இருக்கிறவங்களுக்கு ஒரு தவறான எண்ணத்தை உருவாக்கும். அந்த தவறான எண்ணத்தை இனி அமெரிக்கா உருவாக்காது. அவர் பதவி ஏற்றுக்கும் போது இதையும் சேர்ந்து தான் சொன்னது.
அதனால் நீங்கள் அவங்கள ரோல் மாடலாக எடுத்துகிட்டு நாளைக்கு உள்ளே வந்தீங்க அப்படின்னா you treated like a criminals, நீங்கள் கண்டிப்பாக கிரிமினல்ஸை தான் ட்ரீட் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்னென்னா, அவங்கள மாலை போட்டு மரியாதை போட்டு அனுப்பணும்னு இல்லை, ஒரு கைவிலங்கு இல்லாமல் அனுப்பிச்சிருக்கலாம். ஏன்னா ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எல்லாருமே அங்கே சம்திங் அமே அமெரிக்காவையோ மற்ற நாடுகளையோ எதுவும் பண்ணணும்னு அவங்க வரல. பட் ஆனால் இந்த ஒரு விஷயத்தை மாற்றணும்னு சொல்லிட்டு இங்கேருந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. பட் அமெரிக்கா அவங்க வழக்கம் போல் எல்லாத்தையும் நாங்கள் அப்படி தான் திருப்பி அனுப்புவோம்ன்றதை ரொம்ப திடகாத்திரமாக இருக்காங்க. ஸோ அதில் இங்கே இந்தியா கொடுத்த விளக்கங்களும் தனது கண்டனங்களையும் பதிவு செய்து விட்டார்கள். இது அங்கே இருந்தக்கூடிய நிகழ்வுகள் வீடியோ பதிவுகளும் பார்த்துட்டோம். குறிப்பாக இந்த வீடியோ பதிவு நான் யார் வெளியிட்டது அப்படின்னா, ஏன்னா ஃபைனலாக அந்த வீடியோ பதிவு முடிக்கும்போது ஒரு ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் சீஃப் மைக்கேல் டபிள்யூ பேங்க் அப்படின்றவங்க வெளியிட்டிருக்காங்க. Return illegal aliens to India அப்படின்னு போட்டு அவங்க எல்லாமே நாடு கடத்துகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இந்த வீடியோ பதிவு அவர் தான் வெளியிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்ட வீடியோ பதிவில் தான் இங்கே அளவுக்கு லீக் ஆகிருக்கு. ஆக்சுவலாக அவங்க இதுக்கு முன்னாடி கூட யாரும் நம்பலை, நானும் அப்படி தான் நினச்சேன், இது ஒரு ஃபேக்கு தான் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் இறங்குனதுக்கப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை கை விலங்குகள் கட்டப்பட்டிருந்தது. இப்போ என்ன கேள்வி அப்படின்னா, கையும் காலும் கட்டப்பண்ண இடையில அவங்களுக்கு ஏதாவது பாத்ரூம் வருது, மற்றது ஏதாவது வரணும் அப்படின்னா அவங்க எப்படி போயிருப்பாங்க? ஏன்னா இங்கேயும் அமெரிக்காவுக்கும் டிஸ்டன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் இருபது மணி நேரம் ட்ராவல் பக்கம் வரும். இருபது மணி நேரம் ட்ராவலில் அவங்க அவ்வளோ நேரம் கை விலங்கு கால் விலங்கு கட்டப்பட்டிருந்தது அப்படின்னா அவங்க எப்படி போயிருப்பாங்கன்றதுக்கெல்லாம் அவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்றதை ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இல்லீகலாக போனால் இதுக்கப்புறம் இதுதான் அப்படின்றத மக்கள் நீ வெளிப்படையாகவே தெரிஞ்சிருச்சு. இத்தனை நாள் தெரியாமல் இருந்தது. பாரு, ஆயிரத்தி முந்நூறு பேர் இதுக்கு முன்னாடி அனுப்பிச்சிருக்காங்க. ஆனால் யாராவது இது மாதிரி தெரிஞ்சுதா? ஆனால் இப்போ நூற்றி நாலு பேர் வந்தது பெரிய அளவுக்கு விவாத பொருளாக இருக்கிறது. இனி போ அந்த மாதிரி போகணுன்றவங்களுக்கு அந்த எண்ணத்தை வந்து இதுக்கப்புறம் வரவழைக்காதுன்னு நினைக்கிறேன் நான். சரி, காசா சம்பவத்துக்கு போயிடலாம். ஏன்னா நேற்று ட்ரம்ப் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அது எப்படி நீங்கள் இன்னொரு நாட்டை போய் கைப்பற்றுவீங்க, உங்கள் ஃபாரின் பாலிசியில் ஒரு நாடு எங்கேமேட்டு எங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்களேன்ட்டு அடுத்தடுத்த கேள்விகள், குறிப்பாக இந்த கேள்விகள்லாம் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து இல்லீகலாக கைப்பற்றுவோம் அப்படின்லாம் சொல்லலை, அதே மாதிரி ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிலாம் நாங்கள் வெளியேற்றணும்லாம் சொல்லலை. It's offer. உங்கள் நாடுகள் புனரமைக்கப்பட வேண்டும் என்றால் ரீபில்ட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் ஆஃபர். அந்த ஆஃபரை வந்து அவங்க ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அவங்க விருப்பம். ஆனால் இதுதான் நாங்கள் ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரியும் சொல்ல வராங்க. இன்னொரு வகையில் அவங்க வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர் கரோலினா லிவிட் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து இது பர்மனெண்ட்டு கிடையாது, அதாவது டெம்பரரியாக தான், சும்மா ஒரு ஆறு மாதம் இருந்தாங்கன்னா போதும், மறுபடியும் நாங்கள் திரும்பி ரீலோகேட் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாருமே பர்மனன்ட் நினச்சி பேசிகிட்டு இருக்கீங்க ஒன்று. இரண்டாவது, ரஃப்லி டூ மில்லியன் பேர், டூ இரண்டு மில்லியன் மக்கள் எகிப்து, ஜோர்டன், அரப் கண்ட்ரிஸ், மீதி மற்ற நாடுகள் யார் ஏற்றுக்கிறனாலும் அங்கே நாங்கள் மீட் பண்ண பண்ண போகிறோம். ஆனால் இன்னும் இன்னும் யாருக்கிட்டையும் வந்து கமிட் பண்ணல, இதுக்கப்புறம் தான் கமிட் பண்ண போகிறோம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. நாங்கள் பர்டிகுலராக இராணுவத்தை அனுப்புவோம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லவில்லை, நம்பர் ஒன். நம்பர் டூ, நாங்கள் ரீபில்ட் பண்ணுறதுக்கு பே பண்ணல, இதையும் கிளாரிட்டியாக சொல்லிட்டாங்க. நாங்கள் ரீபில்ட் பண்ணுறதுக்கு பே பண்ணல, இராணுவத்தையும் அனுப்பலை, ஆனால் பர்மனெண்ட்டாக வெளியே அனுப்ப போகிறோம். அதுதான் கொஞ்சம் குதர்க்கமாகவும் இருக்கிறது, பதில் புரியாத மாதிரியும் இருக்கிறது. ஸோ ஆனால் அவங்க தரப்பிலிருந்து கொடுக்கப்படுகிற விளக்கங்கள் அதுதான். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த பக்கம் எத்தனை ஆனா, ஏன்னா இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் கேட்டஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ரீலோகேட் பண்ணுவதற்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களை ரீலோகேட் பண்ணுவதற்கு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க, ஆயத்தமாக்குங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்னொன்று, வெள்ளை மாளிகையிலிருந்து மறைமுகமான அழுத்தங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அரபு நாடுகள் மற்ற நாடுகள்லாம் வந்து எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்க முடியுமோ, இனி அனைத்து நிதிகளையும் இது எல்லாத்தையும் நிறுத்தினாவே நம்ம கட்டுப்பாட்டுக்கு வந்துடுவாங்க, give a maximum pressure to all Arab countries அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அரபு எத்தனை தின்னு அது இன்றைக்கி ஆனான்றது நிறையா வருது. அரபு லீக் இருக்கு இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஒரு ஃபுல்லாக ஒரு கூட்டமைப்பாக சேர்த்து நேற்று ஒரு கடும் கண்டனத்தையும் ஒரு கடுமையான எதிர்ப்புகளையும் தெரிவித்திருக்காங்க. அமெரிக்கா வந்து கனவுல கூட அப்படி நினைக்கக்கூடாது, அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கையும் அவர்களோட வாழ்வாதாரத்தில் தலையிடுவது அமெரிக்காவுக்கு உரிமை கிடையாதுன்ற மாதிரியே ரொம்ப எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதுவும் ஒரு படி மேலே போயிட்டு தனிப்பட்ட முறையில் இவங்க ஆப்கானிஸ்தான் வந்து தாலிபான்கள் ரொம்ப அதிகமாக கண்டனம் தெரிவிச்சு இருக்கிற கண்டனத்திலே தாலிபான்கள் தான் தனது கடுமையான கண்டனத்தை வந்து அமெரிக்கா தரப்பில் தெரிவித்திருக்காங்க. இஸ்ரேல் தரப்பில் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, எப்போ ஹியூமன் ஹியூமன் ரைட்ஸ் வந்து எங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்களோ அதனால் நாங்கள் ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சிலிருந்து நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒட்டுமொத்தமாக நாங்கள் வெளியேறோம், இதுக்கு கொடுக்கப்பட்ட நிதிகள் எல்லாத்தையும் நிறுத்துறோம், we follow, America என்ன ஃபாலோ பண்ணுறாங்களோ நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெதன்யாகு அவர்கள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட் ஆகிறாரு. அவர் போன விஷயத்தில் அவர் கேட்டதுக்கு எல்லாமே ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியும். ஏன்னா அவர் தரப்பில் சக்ஸஸ் ஆகிருக்காங்க, அமெரிக்கா தரப்பில் இப்போ தான் அப்படியே சுற்றி வளைச்சி அப்படி இப்படின்னு விளக்கங்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா நான் பர்மனெண்ட் இல்லை, இது வந்து சும்மா ஒரு டெம்பரரி தான், நாங்கள் ஃபோர்ஸ் பண்ணலை, இராணுவ வீரர் அனுப்பலை, ஸோ நெகோசியேஷன் பண்ணிகிட்டு இருக்கோம், நாடுகள்கிட்ட இன்னும் நாங்கள் கமிட்மெண்ட் கொடுக்கல, சும்மா ஒரு ஆறு மாதம் மட்டும் அவங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு நியாயமான ஒரு வாழ்க்கை ஏற்படணும் அப்படின்னா, அங்கே எப்பவுமே துப்பாக்கி சத்தம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா ஒரு ஆறு மாதம் இப்படி வந்தாங்கன்னா போதும், நாங்கள் அப்படி கட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நேற்று ட்ரம்ப் அவர்கள் பேசும்போது will eliminated அப்படின்ற ஒரு வார்த்தையும் பயன்படுத்தினார். ஹமாஸ் will eliminated. கண்டி ஏன்னா அவங்க தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கத்தில் இருக்காங்க, அவங்க நிச்சயம் நாங்கள் எலிமினேட் பண்ணுவோன்றாங்க. அந்த ஆறு மாதம் டெம்பரரி லொக்கேட் பண்ணுறாங்க பார்த்தியா, அப்போ நாங்கள் முழுமையாக முடிச்சிடுறோன்ற கதையை தான் ட்ரம்ப் தரப்பில் சொல்கிறாங்க. வெள்ளை மாளிகை அதையெல்லாம் மறைச்சிட்டாங்க. பட் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். அடுத்து USAID. USAID என்ன சொல்கிறாங்கன்னா, ஒட்டுமொத்தமாக அந்த ஃபண்ட் ரைசிங் விவகாரத்தில் ஃபண்ட் ரைசிங் விவகாரத்தில் ஒரு மோசமான முன் உதாரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. நீங்களே இந்த லிஸ்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா கிறு கிறு கிறுக்குன்னு தலையை சுற்றி விழுந்துடுவீங்க. ஏன் அப்படின்னா பொலிட்டிகோ அப்படின்ற ஒரு பத்திரிகைக்கு மட்டும் எட்டு மில்லியன் கொடுத்துருக்காங்க. பிபிசி ஊடகம் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு இரநூத்தி எண்பத்தெட்டு மில்லியன் பக்கம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக அவங்க எவ்வளோ சொல்கிறாங்கன்னா ஆறாயிரத்தி இரநூறு ஜேர்னலிஸ்ட்டுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. எழுநூற்றி ஏழு நியூஸ் அவுட்லெட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இரநூத்தி எழுபத்தொம்போது media sector with civil society organisation முப்பது டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸுக்கு கொடுத்துருக்காங்க. இன்னும் இந்தியாவுக்கு லிஸ்ட் வரல. இந்தியாவுக்கு லிஸ்ட் மேபி நாளை வந்துடும் நினைக்கிறேன். வந்ததுன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன் நான். இப்போதைக்கு கண்ட்ரி வைஸ் அப்படியே அந்தந்த மிடில் ஈஸ்ட்டும் மற்ற கண்ட்ரிக்கு மட்டும் தான் லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் நீங்கள் பாருங்கள் யார் யாருக்கு எவ்வளோ ஃபண்டு கொடுத்துருக்காங்கன்னு ஒரு சின்ன எக்ஸாம்பிளோடு உள்ள போகிறேன். பொலிட்டிகோ பத்திரிகை வந்து அப்போ இந்த ஒரு செய்தியை கொடுத்தாங்க. ஹண்டர் பைடன் ஸ்டோரி is ரஷ்யானுடைய disinformation, dozens of former intels official say அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போதே நம்ம என்ன பண்ணியிருக்கணும், புரிஞ்சிருக்கணும். அப்போ புரியல, இப்போ புரியுது. யாரெல்லாம் அங்கே அமெரிக்காவுக்கு ஜால்ரா தட்டினாங்களோ அத்தனை பேரும் ஃபண்டு வாங்கியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதாவது பெரிய பெரிய பத்திரிகைகள், நீங்கள் அதில் புரிஞ்சுக்கணும். நீங்கள் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கணக்கில் சேர்த்திக்காதீங்க. பெரிய லெவலில் இருக்கக்கூடிய பத்திரிகைகள் அத்தனை பேருமே வந்து நிறைய ஃபண்டு கொடுத்துருக்காங்கன்றாங்க. உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு சொல்கிறேன் பாருங்க. ஃபஸ்ட்டு ஸ்ரீலங்காவுக்கு ஒரு ஏழு புள்ளி ஒம்பது பில்லியன் அந்த பைனரி ஜெண்டர் லாங்குவேஜ்னு சொல்லிட்டு அந்த எல்ஜிபிடிக்யூ ஊக்குவிப்பதற்காக ஜேர்னலிஸ்ட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஃபண்டு ஏழு புள்ளி ஒம்பது மில்லியன். இருபது மில்லியன் சீசம் ஸ்ட்ரீட்னு சொல்லிட்டு ஈராக்கில் எல்ஜிபிடிக்கு ஆதரவிக்கிறதுக்காக ஒரு இருபது மில்லியன். நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் வந்து டிஸ்இன்ஃபர்மேஷன் கசகஸ்தானில் கொடுப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகளுக்கு. ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் வந்து disabilities person heart of inclusion of people with disabilities அவங்க ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. இரண்டு மில்லியன் வந்து செக்ஸ் சேஞ்சஸ் எல்ஜிபிடிக்கு ஆக்டிவிட்டீஸ்க்கு குவாண்டமேலான்ற நாட்டுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் இரண்டு மில்லியன். ஆறு மில்லியன் வந்து ஃபெமினிஸ்ட் டெமோக்ராட்டிக் பிரின்சிபல்ன்ற ஒரு இதுக்கு வந்து டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபார்மல் ஸ்பேஸுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் கொடுத்துருக்காங்க. ரெண்டு புள்ளி ஒரு மில்லியன் பிபிசி குறிப்பாக லிபியன் சொசைட்டியில் இருக்கக்கூடிய பிபிசிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. பத்து மில்லியன் வந்து யூஎஸ்எய்டு ஃபண்டட் மீல்ஸுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் யாருக்கு? அல்கொய்தா இயக்கங்களுக்கு, இந்த டெரரிஸ்ட் குரூப்புக்கு சாப்பாடு போடுறதுக்கு மட்டும் பத்து மில்லியன். அந்த அல்கொய்தான்ற வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு சாப்பாடு போட்டு வளர்த்தனது யாரு? அமெரிக்கா. அந்த இடத்துல பத்து மில்லியன் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்புறம் கிரீன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்லிட்டு ஜார்ஜியாவில் இருக்கு, அவங்களுக்கு இருபத்தஞ்சு மில்லியன், குறிப்பாக ஆட்சியை கவிழ்ப்பதற்காக. பொறுப்போ அது கிரீன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க, ஆனால் ஆட்சியை கவிழ்ப்பதற்காக. எகிப்திலுடைய டூரிசத்துக்கு ஆறு மில்லியன், வியட்நாமில் ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியன், அதுக்கு கீழே இன்னும் நிறைய வருது. ஈகோ ஹெல்த் அலையன்ஸ் என்ஜிஓவுக்கு வந்து உஹான் லேப் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு அஞ்சு மில்லியன். அப்புறம் ரஷ்யன் கேட்னு சொல்லிட்டு இம்பீச்மெண்ட் ஹோக்ஸ் புரளியை கலப்பதற்காக ஒரு இருபது மில்லியன், குறிப்பாக ரஷ்யன் கேட்டினுடைய செய்திகளை பு புரளியை கலப்பதற்காகவும். அமெரிக்காவில் எல்ஜிபிடி கியூ கியூ குரூப்ஸுக்கு வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியனும், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய குரூப்ஸ், அதாவது வாஷிங்டன் டிசி இந்த மாதிரி ஒட்டுமொத்தமாக அந்த குரூப்ஸ்க்கெல்லாம் சர்ச் சர்வீஸ் மாதிரி நிறையா இருக்குது, அதுக்கு ஒரு ஒன்று புள்ளி இரண்டு மில்லியன். அராப் அண்ட் ஜூஸ் ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கு ஒரு ஒன்று புள்ளி மூணு மில்லியன். எல்ஜிபிடிக்யூ அட்வொகரின்னு சொல்லிட்டு ஜமைக்காவில் ஒரு ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன். அப்புறம் லாட்டின் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எல்ஜிபிடி ஈக்குவாலிட்டிக்கு ஒரு இரண்டு மில்லியன். அப்புறம் ஐநூறு கே டு சால்வ், அதாவது இஸ்ரேலில் இருக்கக்கூடிய வைலன்ஸை சால்வ் பண்ணுவதற்காக அதுக்கு ஒரு ஐநூறு கே பக்கம் ஒதுக்கி இருக்கிறாங்க. இரண்டு புள்ளி மூணு மில்லியன் வந்து ஸ்கேல் கோல்டு மைனிங்கில் இருக்கக்கூடிய அமேசான் நிறுவனம் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வெஸ்டர்ன் பால்கனில் ஒரு மூணு புள்ளி ஒன்பது பில்லியன் எல்ஜிபிடி கியூக்காக, உகாண்டாவில் எல்ஜிபிடி கியூக்காக ஒரு அஞ்சு புள்ளி அஞ்சு மில்லியன் ஆக்டிவிட்டீஸுக்கு மட்டும். அப்புறம் குறிப்பாக என்ன பீரியாரிட்டி கண்ட்ரிஸ் அரவுண்ட் the வேர்ல்டுக்கு ஒரு ஆறு மில்லியன். சவுத் ஆப்பிரிக்காவில் இதே மாதிரி எல்ஜிபிடி கியூ செக்ஸ் வித் மென், அதாவது மனிதர்கள், அதாவது ஆண் வித் ஆண் இருக்காங்க இல்லையா, அவங்க ஹோமோசெக்ஸுக்கு ஒரு ஆறு புள்ளி மூணு மில்லியனும். அப்புறம் ஈக்குவாலிட்டி அண்ட் இன்க்ளூஷனுக்கு ஒரு எட்டு புள்ளி மில்லியன் யூஎஸ் எய்டு எஜுகேஷன் சார்பாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டாங்க. இந்த லிஸ்ட்டை நிறைய பேர் பொறுமையுடன் கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. அதை விட மிகப்பெரிய லிஸ்ட் என்னென்னா, ஏஞ்சலினா ஜோலி அவர்கள் அங்கே உக்ரைனுக்கு போயிருந்தாங்க. பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. ஆனால் ஏஞ்சலினா ஜோலி அவர்கள் இருபது மில்லியன் பணம் வாங்கிட்டு தான் அங்கே போனாங்க. அவங்களுக்கும் யூஎஸ்எய்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இன்னொரு ஒர்லாண்டோ ப்ளூம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு ஆக்டர் ஒருத்தர் இருந்தார், அவருக்கு வந்து ஒரு எட்டு மில்லியன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து சியான் பென் அப்படின்ற ஒரு ஆக்டர் போயிருந்தார், அவருக்கு ஒரு அஞ்சு மில்லியன் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து பென் ஸ்டில்லர் அப்படின்னு ஒருத்தர், அவருக்கு நாலு மில்லியன் கொடுத்துருக்காங்க. இந்த நடிகர்கள் எல்லாமே போயிட்டு அவங்களோட வேலை என்னன்னா, போயிட்டு இருக்கிற பகுதியெல்லாம் பார்த்துட்டு ஜெலன்ஸ்கி கிட்ட கை கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்கன்னா இவ்வளோ பணமா நீங்கள் போங்க அப்படின்ட்டு யூஎஸ் எய்டு சார்பாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பைடன் அரசாங்கம் பின்னாடி இருந்து என்னென்ன வேலை பண்ணியிருக்காங்க பாரு யூஎஸ் எய்டில். இன்னும் நான் எதிர்பார்க்கறது இப்போ இந்தியாவுக்கு தான். இந்தியா ஏன்னா இந்தியாவுக்கு நிறைய கொடுத்துருக்காங்கன்ற தகவல் வந்திருக்கிறது. அது அவங்க எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஒரு கட்டத்தில் இப்போ என்ன பண்ணுறாங்க, வெள்ளை மாளிகை வந்து ஹோல்டு பண்ணுறாங்க. ரொம்ப அசிங்கமாக போச்சு குமார், நம்மளே நம்மளே அசிங்கப்படுத்துகிற மாதிரி இருக்குன்ட்டு. ஏன்னா இன்று என்ன பண்ணிட்டாங்க, யூஎஸ் செனட் வந்து அவசர அவசரமாக எலான் மஸ்கை வந்து விளக்கம் அளிக்க சொல்லியிருக்காங்க. வந்து விளக்கங்களை கொடுங்க, என்ன நினச்சி நீங்கள் பாட்டு வெளியிட்டு இருக்கீங்க, யாரை கேட்டு வெளியிடுறீங்கன்ற மாதிரி. ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே யூஎஸ் செனட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க, ஒரு எல்லை மீறி போகுது. ஏன்னா இப்போ எல்லாருமே இப்போ நீங்களும் நாங்களும் என்ன நினைக்கிறோம், இப்போ அட என்னடா இவ்வளோ கேவலம் பிடிச்சவங்களா இருந்திருக்கிறானுங்க நினைக்குவோமா நினைக்க மாட்டோமா? அந்த கெட்ட பேர் அவங்களுக்கு இவங்க நினைக்கிறாங்க முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நம்ம அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது அமெரிக்காவுக்கான அசிங்கம். இவ ரொம்ப கேவலப்படுத்தி வச்சிருக்காங்க. இதை விட அமெரிக்கா வேற யாருமே வந்து கேவலப்படுத்த முடியாது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஆனால் எல்ஜிபிடிக்யூ ப்ரொமோட் பண்றாங்க, அதை எதிர்த்தா கூட அந்த நாட்டின் மீது பொருளாதார போடுறாங்க. அதையும் தாண்டி எல்லா பத்திரிகைகள் ஆறாயிரத்தி இரநூறு ஜேர்னலிஸ்டுக்கு மேலே ஃபண்டு கொடுத்து வச்சு நீங்க போடுற செய்தியை மட்டும் தான் நம்பி அவங்க சொல்லணுன்ற அடிப்படையில் நீங்க எத்தனை நாள் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்கீங்களே என்று இன்னொரு தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொன்று இரண்டு தகவலாக வந்து கொண்டிருக்கிறது. பனாமா கால்வாய் வழியாக அமெரிக்காவுடைய போர்க்கப்பல்கள் சென்றால் இலவசம் என்று பனாமா அனௌன்ஸ் பண்ணதா சொல்றாங்க. ஆனால் பிபிசி ஊடகம் வந்து மறுபடியும் இல்லை, அவங்க ஃப்ரீன்லாம் சொல்லலை, அவங்க ஏற்கனவே சொன்னதை நாங்கள் ஃப்ரீன்லாம் சொல்லலை, நாங்கள் அதிகமான ஃபண்டுமே வாங்கலை. ஏன்னா நீங்கள் கிராஸ் பண்ணி போகிறவங்களுக்கு நாங்கள் அதிகமாகலாம் வாங்கலை, இருக்கிற முறைப்படி தான் வாங்குறோம். அதை அமெரிக்காவுக்கு நாங்கள் குறைந்ததை தான் வாங்கியிருக்கிறோம், நீங்கள் வேணால் ரிவீல் பண்ணி பாருங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பனாமா அரசாங்கம் இன்னும் முழுமையான விளக்கங்களை கொடுக்க வேண்டும். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகைகள் பணிந்தது பனாமா ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்கன்றாங்க. ஆனால் ஃப்ரீலாம் இல்லை, நாங்கள் ஃபண்டு குறைக்காம தான் இருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. முழுமையான தகவல் வரட்டும், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அடுத்து ட்ரம்ப் அவர்கள் இன்னொரு சைன், அதுக்கான வீடியோ பதிவுகள் பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. இதில் என்ன அப்படின்னா, அந்த சமீபத்தில் ஒலிம்பிக்கில் ஒரு பெண் பாக்ஸிங்கில் அல்ஜீரியா சேர்ந்த ஒரு நபர், எல்ஜிபிடிக்கு நபர் உள்ளே போயிட்டு ப்ரைஸை வாங்கிட்டாங்க. இவர் வந்தவுடனே சொன்னாங்க, இனி பெண்கள் மட்டும்தான் உமன்ஸினுடைய இதில் கலந்துக்க முடியும், ஆண்கள் இதில் ஆண்கள் மட்டும் தான் கலந்துக்க முடியும், எல்ஜிபிடிக்யூக்கு இங்கே அலோடு கிடையாதுன்றாங்கல்ல, அதுக்கான சட்டத்தை வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய என்சிஏஏ பிரசிடென்ட் என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, இனி அரசாங்க பள்ளிக்கூடங்கள்லாம் இருக்குல்ல, அரசாங்க பள்ளிக்கூடங்கள்லேயே எல்ஜிபிடிக்யூ ப்ரொமோட் பண்ணுறதுக்குன்னு அவங்களுக்கு தனியாக ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இருந்ததாம். அவங்க எல்லாத்தையும் லேடிஸோட கம்பேரிட்டிவாக விளையாட வைக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கள ஒலிம்பிக்கில் அனுப்புறது, இந்த மாதிரியான பெரிய வேலைகள் இருந்தால் இனி அதையெல்லாம் தடை செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான தடை உத்தரவு போட்டு சுதந்திரம் கிடைத்து விட்டதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
வெனிசுலாவோட கொஞ்சம் டையில் இருப்பாங்க, கொஞ்சம் நல்ல பேர் வாங்கிட்டு அப்படியே அந்த பக்கம் போகலான்னு பார்த்த அமெரிக்கா கனடா கொஞ்சம் இறங்கி வந்ததுனால இப்போ இன்றைக்கி என்ன சொல்லிட்டாங்கன்னா, மார்க்கோ ரூபியோ அவர்கள் மூன்று நாடுகள் மிகப்பெரிய அளவுக்கு மோசமான நாடுகள் லிஸ்ட்டில் இருக்காங்க, அவங்களாம் மனிதர்களே கிடையாது அந்த நாடு அந்த நாட்டு அதிபர்களான்னு சொல்லிட்டு, ஒன்று நிகராகுவே, வெனிசுலா, இன்னொன்று கியூபா, இந்த மூன்று நாடுகளும் மனித குலத்திற்கு பேர் ஆபத்துன்ற மாதிரிலாம் வந்து தன்னை எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஜி டுவெண்ட்டி சம்மிட் இப்போ ஆப்பிரிக்காவில் நடக்க போகுது இந்த மந்த் எண்டுக்குள்ளார. அந்த ஜி டுவெண்ட்டி சம்மிட்டுக்கு அமெரிக்கா சார்பாக நாங்கள் கலந்துக்கல, சட்டவிரோதமான லேண்ட் ப்ராப்பர்ட்டி சட்டத்தை அவங்க நிறைவேற்றினதுனால அதை எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இனி சவுத் ஆப்பிரிக்கா மீது நாங்கள் பொருளாதார தடை போட போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ரஷ்யா உக்ரைன் வார் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தொடர்ந்து இரண்டு நாடுகள்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். அப்பாவி இளைஞர்கள் இறப்பதை நாங்கள் தடுக்கிறோம், அதற்கான முழு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம், நிச்சயம் பேச்சுவார்த்தை வெற்றி பெறும் என்று ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் ஒரு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். காஷ்மீர் விவகாரம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு முதல் முறையாக பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து அழைப்பு கொடுத்திருக்கிறார் இந்தியாவுக்கு. என்ன ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பற்றியும் நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக ஒரு சிறப்பு கூட்டத்தில் பேசும்போது நவாப் ஷெரீப் அவர்கள் இப்படி சொல்லியிருக்கிறார். ஸோ இந்தியாவுக்கு அழைப்புமே கொடுத்துருக்கிறார், வாங்க பேசி தீர்த்துக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஃபைனலாக இந்த வீடியோட கிளைமேக்ஸில் ஜெர்மனியோட ரொத்தர தாண்டவத்தை பார்க்க போகிறோம். ஜெர்மனி ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க ஐரோப்பா நாடுகளுக்கும் ஜெர்மனிக்கும். நம்ம நம்ம அமெரிக்கா கிட்டேயே நம்ம கொட்டை பேர் வாங்கணும். அமெரிக்காவுடைய தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய டூ தௌசண்ட் கிலோமீட்டர் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தள்ளி தாக்கல் நடத்தக்கூடிய லாங் ரேஞ்ச் மிசைல்ஸை நம்ம வாங்கலாம். இப்போது நிலைமைக்கு ஐரோப்பாவுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறது அதுதான் வழி, அவங்களையும் சமாதானப்படுத்தின மாதிரி இருக்கும், நம்மளும் வாங்கின மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே உக்ரைன் அதை ஃபாலோ பண்ணிட்டுக்கிறாங்க, நாங்கள் அமெரிக்கா கடை தான் வாங்க போகிறோம்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒன்று. அடுத்து என்னென்னா நேட்டோ படைகளை கிரீன்லாந்துக்கு அனுப்பிடலாம். கிரீன்லாந்துக்கு அனுப்பி கொஞ்சம் நம்ம எதிர்ப்பு தெரிவித்தாதான் யோசனை பண்ணுவாங்கன்றாங்க. இது கடைசி திட்டம் பழைய திட்டமாக இருக்குது. அதாவது ஜெர்மனி சொன்ன விஷயந்தான். குறிப்பாக நீங்கள் கிரீன்லாந்துக்கு அனுப்பிட்டீங்கன்னா நேட்டோ படைகளை அமெரிக்கா யோசனை பண்ணுவாங்க. மேபி அவர் பயந்துட்டு போகிறது கூட வாய்ப்புகளுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.